எங்களுக்கு இல்லையா 1000 ரூபாய்? இதுதான் பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்காத பலரின் குமுறல். பொங்கல் பரிசு தொகை வழங்க கோரி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் சாலை மறியலும் நடைபெற்றுள்ளது.
பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு தமிழக மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. 2 நாட்கள் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்ட நிலையில் உயர்நீதிமன்ற தடை காரணமாக 1000 ரூபாய் வழங்குவது நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகை வழங்கப்படாததை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். வறுமை கோட்டிற்கு மேல் உள்ளவர்களுக்கு பணம் வரவில்லை என தெரிவித்த அதிகாரிகள் நாளை வருமாறு ரேஷன் அட்டைதாரர்களிடம் கூறினர். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் வத்திராயிருப்பு கூமாப்பட்டி சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் பொங்கல் பரிசு தொகை வழங்கப்படாததை கண்டித்து பெண்கள் உட்பட ஏராளமானோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். காலை முதலே ரேஷன் கடை முன்பு காத்திருந்த பயனாளிகளுக்கு பொங்கல் பரிசு தொகை வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் திடீரென பணம் தீர்ந்துவிட்டதாக அதிகாரிகள் கூறியதால் ஆத்திரமடைந்த மக்கள் அருப்புக்கோட்டை திருச்சுழி சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதேபோல் கன்னியாகுமரி மாவட்டம் தேரேக்கால் புதூர் பகுதியில் உடனடியாக பொங்கல் பரிசுத் தொகை வழங்கக் கோரி முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய பணம் வராததால் தேரேக்கால் புதூர் பகுதி ரேஷன் கடை பூட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. பல மணி நேரம் காத்திருந்தும் ரேஷன் கடை திறக்கப்படாததால் ஆத்திரமடைந்த மக்கள் போராட்டத்தில் குதித்தனர்.
எவ்வளவு வயசானவங்க இருக்காங்க, குழந்தை குட்டிகளை வச்சுக்கிட்டு. மணி எத்தனை ஆகுது? கேட்டாச்சுன்னா உங்களை யாரு 5:30க்கு வந்து காவல் இருக்க சொல்லுங்க, யாரு 7:30க்கு இருக்கா சொல்லுங்கன்னு அவள் எங்கள்கிட்ட கேள்வி கேட்கா. அவங்க சுகமா வீட்டுல போய் சாப்பிட்டு சாப்பிட்டு வந்து இருந்துட்டு எங்கள்கிட்ட கேள்வி கேட்குது. இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி விடணும், இருக்குன்னா இருக்குங்கணும். ஏன் பொதுமக்களை எப்படி பாடாப்படுத்தணும்னு கேட்கேன்.
சேலம் மாவட்டம் ஓமலூரில் பொங்கல் பரிசு தொகை உடனடியாக வழங்க வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஓமலூர் காடையாம்பட்டி பகுதி ரேஷன் கடைகளில் ரேஷன் அட்டைதாரர்கள் அதிகாலை முதலே காத்திருந்த நிலையில் பணம் வரவில்லை என கூறி ரேஷன் கடைகள் திறக்கப்படவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் ஓமலூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தா கூட நாங்கள் வீட்டை விட்டு போயிருப்போங்க. அங்கே வந்துருப்போம். 6 மணிலேருந்து உட்காந்துட்டு இருக்கிறோங்க. ஒரு பதிலே எந்த பதிலுமே சொல்லலைங்க அவங்ககிட்ட. இல்லைன்னா நாங்கள் 3 மணி நேரம் நாங்கள் வெயிட் பண்ணியிருக்க மாட்டோங்க.
பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் வழங்குவதில் நிலவும் சிக்கல்களுக்கு தமிழக அரசு உடனடியாக தீர்வு காண வேண்டுமென்பதே பரிசு தொகை கிடைக்காதவர்களின் வேண்டுகோள். செய்திப்பிரிவு, News 7 Tamil.